இட்லி மாவு தோசை மாவு இல்லாமல் இந்த தோசை வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த தோசையை கட்டாயமாக எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு ஹெல்த்தியான dosa recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து இந்த தோசையை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, நைட்டுக்கு எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். கீரை சேர்த்ததுனால நைட்டுக்கு வந்து தோசை எடுத்துக்க வேண்டாம். இதில் வந்து நிறைய ஒரு இரும்பு சத்துக்கள் இருக்குது. இரத்த சோகையை அடித்து விரட்டக்கூடிய அளவுக்கு சத்து இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். எல்லாருமே நம்ம அடிக்கடி கீரை பொரியல், கீரை கூட்டு இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். ஒரு முறை இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் அரிசி மாவு இல்லை நம்ம கலக்காத, அதாவது இட்லி தோசை மாவு இல்லாததில் தான் செய்ய போகிறோம். அதனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது சர்க்கரை நோய் இருக்கிறவங்கெல்லாம், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் தோசையை எடுத்துக்கலாம். இப்போ இந்த dosa recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் கையில் ஒரு கையளவுக்கு, அதாவது நார்மல் ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா தண்ணிலாம் ஊற்றி க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்குது. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு அந்த எண்ணெய் லேசாக சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. இது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம விரலில் பாதி சைஸான இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தில் பத்து சைஸ் போட்டிருக்கேன், பத்து வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அஞ்சு பூண்டு பற்கள். வெங்காயம் வந்து இப்போ சின்ன வெங்காயமே கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா அஞ்சு வெங்காயம் இருந்தால் போதும். ரொம்ப பொடிசான சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரு அரை பக்குவம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை வடிச்சிட்டு நல்லா கீரையை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து இப்போ உங்களுக்கு இது சூடுலேயே பார்த்தீங்கன்னா கீரை வந்து சாஃப்டாக வதங்கிரும், நல்லா வேகவும் செஞ்சிரும். அப்போ நமக்கு இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. அந்த கீரையோட கலர் மாறாத அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுக்கணும். ரொம்ப நேரம் வதங்கிட்டு அந்த கலரும் மாறிடும், அதோட கசப்பு தன்மையும் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் சுருட்டுருச்சு, அதாவது சுருளை வதக்கியாச்சு பார்த்தீங்களா, சுருண்டு சுருண்டு வந்துருச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ அந்தளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம தோசை ஊற்றி எடுக்கிறதுனால அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கடாயில் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அந்த எண்ணெயெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும், அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு நான் அரைச்சிட்டு வந்துக்கிறேன்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக அந்த ஒரு க்ரீன் கலர் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு நான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற தோசைக்கு அரிசி கலக்காத இட்லி தோசை மாவு இல்லாத கோதுமை மாவில் தான் தோசை பண்ண போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கீரையெல்லாம் வதக்கி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் இன்னொரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் இதை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதுங்கிறத பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு ஒரு கப்பு தான் சேர்த்துருந்தோம். அதனால நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே சப்போஸ் மறந்துட்டு நீங்கள் தண்ணி ஆயிடுச்சுனாலும் பரவாயில்ல, ஒரு கால் கப்பு மாவு கோதுமை மாவு சேர்த்து கலந்துக்கோங்க, தப்பு கிடையாது. உப்பெல்லாம் போட வேண்டாம். நம்ம கீரை வதக்கும் போதே உப்பெல்லாம் சேர்த்துருந்தோம். நீங்கள் வேணால் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்போட அளவு உங்களுக்கு இன்னும் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து வதக்குனதுனால இப்போ மாவெல்லாம் சேர்த்து கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக அமுத்தி அமுத்தி தேய்ங்க. ஏன்னா அந்த மாவு மாவு வந்து உருண்டை உருண்டையெல்லாம் கிடக்கும். அதெல்லாம் நமக்கு உடஞ்சிச்சுன்னா தான் நமக்கு தோசை வந்து நல்லா நீட்டாக நம்மளால் ஊற்றி எடுக்க முடியும். அதனால இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு பாருங்கள், தண்ணி கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும் இல்லையா? இதனால இப்போ இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றி எடுக்கிற அளவுக்கான கரெக்டான பக்குவம் எது அப்படிங்கிறத நான் கலந்துட்டு காமிச்சுக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். இதை விட ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா தோசை நமக்கு நல்லா வராது. ஏன்னா இது வந்து கோதுமை மாவுல நம்ம தோசை செய்கிறோம். அதனால இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா மாவு கலந்து ரெடியாக இருக்குது. இப்போ இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நம்ம எப்பவும் எப்படி தோசை ஊற்றி எடுப்போமோ அதே மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் தோசை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதோட வாசனை வந்து நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கனால, ஜீரகம் சேர்த்துருக்கறனால ரொம்ப கமகமன்னு இருக்கும். இப்போ அதுக்கு மேலே உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம தோசை எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். சீக்கிரமே வேகக்கூடிய இந்த தோசை ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த தோசை சாப்பிட்லாம். நம்ம கீரை சேர்த்துருக்கிறதுனால இந்த தோசை வந்து காலையில் செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா மதியம் செஞ்சு கூட கொடுங்க. நைட்டுக்கு மட்டும் இந்த தோசை வேண்டாம். ஏன்னா வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் குழந்தைங்களுக்கா இருந்தால். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை தோசை எப்படி பண்ணுறதுன்னு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த dosa recipe எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துட்டுருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் உங்களோட நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த keerai dosa வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் கீரையே சாப்பிட மாட்ட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கீரை வந்து தோசையில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அந்த டேஸ்ட் இருக்கிறனால விரும்பி சாப்பிட்ருவாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, bye.